Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த பராசரா யூடியூப் சேனல் வழியாக இப்போ நிறைய நேயர்கள் வந்து பார்க்கும்போது இந்த மாதத்துக்கு உண்டான ஒரு ராசி பலனை சொல்லலான்னு இருக்கிற நண்பர்களே. ஏன்னா இந்த மாதம் சூரியனோடு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக ஐப்பசி மாதத்தில் நீசம் பெறக்கூடிய தன்மையாக இருக்கிறதுனால் இந்த நீசத்தன்மை ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி ஒரு பலாபலனை ஏற்படுத்தும், எந்த மாதிரி ஒரு பல பலத்தையும் கொடுக்கும் பலவீனத்தையும் கொடுக்கும் என்பதை பன்னெண்டு ராசி வழியாக உங்களோட ராசி பலனை சொல்லுங்கள் நண்பர்களே. மேச ராசி முதல் ராசியாக வரக்கூடியவங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் சூரியன் நீசமாவது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. எப்படின்னா ஏழாம் இடம், ஆனால் உங்களோட மேசராசிக்கு சூரியன் ஐந்தாம் அதிபதி புத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஏழில் போய் நீசம் பெறுவதனால் உங்களுக்கு புத்திர வகையில் ஏதாவது செலவினை கொடுக்கக்கூடிய தன்மையும், ஏழாம் இடங்கிறது பொது தொடர்பு, பொது தொடர்பு மூலியம் உங்களோட புத்திரஸ்தானத்துக்கு ஏதாவது ஒரு அவைப்பேரையும் கொடுக்கக்கூடிய தன்மையில் வந்துடும். அதிலெல்லாம் மிக கவனமுடன் இருப்பது நல்லது. அதாவது மேசராசிக்காரங்களுக்கு பொது நிகழ்வையெல்லாம் உங்களோட ஒப்பந்தம் போடுறது, பொது இதில் ஏதாச்சும் நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்கறது, வார்த்தை விடுவது, இதெல்லாம் வந்து பேச்சை குறைச்சி கொள்வது நல்லதுங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி போய் நீசமாயிட்டார். அதனால் அந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக பேச்சில் கவனம், அதே மாதிரி உங்கள் குழந்தைகள் கவனம், பொருளாதார நிலையில் மிக கவனமுடன் இருப்பது நல்லதை நல்லதை செய்யும். அடுத்த ராசியாக ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக வரக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போய் ஐந்தில் நீசமாக வர்றார். தன்னோட ஆள் மனசில் போய் நீசமாக வர்றாருன்னு வச்சுங்களேன். இப்போ நீசமான ஒரு தன்மை இருப்பது அது சிறப்பு இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் வந்து சூரிய பகவான் ஆறாம் இடத்துல போய் நீசமாக வர்றார். ஆறாம் இடத்துல சூரியன் நீசமாவது நல்லதுங்க. ஏன்னு கேட்டால் ஒரு பகையான கிரகம் சூரியன். அந்த பகையான கிரகம் நாலு கூடையும் போய் ஆறுல நீசமாக வர்றாரு. அப்போ நாலு கூடையும் ஆறுல போய் நீசமாக வர்றாரு. தாயாருக்கு ஏதாச்சும் இந்த மாதத்தில் ஒரு செலவினை கொடுக்கக்கூடிய தன்மை, தாய் வழி உறவு மூலியமாக நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய தன்மையும், அவங்களால நமக்கு ஏதாச்சும் ஒரு செலவு இல்லை பிரச்சனை ஏதோ ஒன்று இந்த காலகட்டத்தில் அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தாய் வழியிலும் தாயோட உறவு வகையிலும் அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வாகனம் மூலியமாகவும் உங்களுக்கு செலவினை ஏற்படுத்தி கொடுக்கும், பிரச்சனை வரும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடம் பொது தொடர்பை குறிக்கிற மனைவி ஸ்தானம் ஆட்சி பெற்றிருப்பதும் நல்லதுங்க. ஏன்னா செவ்வாய் அங்கே செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். அப்போ மனைவி சொல்லு அங்கே அதிகரிக்குது என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். தொழிற்ஸ்தானம் ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிற்ஸ்தானத்தில் லாபம் உண்டு என்ற கருத்தை த முன்வைக்கிறேன். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ராசியை பார்க்கும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு மிதுன ராசி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு போய் புதன் பகவான் இருக்கார். அங்கு சூரியன் நீசம் பெறுகிறார். செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருப்பது தன்னோட முயற்சிக்கு தோல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தோல்வி அதிகமாக இருக்கும், முயற்சிக்கு தோல்வி, வெற்றி இல்லை அப்படிங்கிற தன்மை இருக்குது. இருந்தாலும் பொருளாதார நிலை நல்லா இருக்குதுங்க. பொருளாதார நிலை நல்லா இருக்குன்னா எப்படி நல்லா இருக்குன்னா, குரு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ரெண்டில் போய் உச்சமாக இருக்காருங்க. தொழிற்ஸ்தானாதிபதி உச்சமாக இருக்காருங்க. அப்போ நம்ம முயற்சிக்கு தாங்க தோல்வி. தொழிற்ஸ்தானம் நல்லா இருக்குது. அப்போ இருக்கிற இது தேவையில்லாம முயற்சி எடுக்கிறத விட்டுட்டு உங்கள் தொழிலை பாருங்கள். தொழில் மூலிமா லாபம் உண்டுங்க. நல்ல ஒரு அனுகூலமான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்தது கடக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கடகராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன். இப்போ உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திர பகவான் வந்து கேதுவோட சேர்க்கை பெற்று ஆரம்ப ஆரம்பமே கேதுவோட சேர்க்கை. அப்போ பொருளாதார சிக்கல் கருத்தை முன்வைக்கிறேன். பொருளாதாரத்தில் சிக்கலை உண்டாகிரும். அப்போ பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகம் பாருங்க, சூரியன் போய் நாலு நீசம். அப்போ எதில் நீசமாகுது? அப்போ சொந்தங்கிற இடத்துல போய், வாகனங்கிற இடத்துல போய், சொத்துங்கிற இடத்துல போய் நீ அப்போ சொந்த பந்தத்தின் மூலிமா நமக்கு இந்த மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு ஒரு இழப்பை கொடுக்கும். வாகனத்தின் மூலிமா ஒரு இழப்பை கொடுக்கும். தாயார் மூலிமா ஒரு மருத்துவ செலவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த மாதமெல்லாம் சுக நம்மளோட உடல் உடலையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒருத்தரையும் உடலுக்கும் ஒரு மருத்துவ செலவை ஏற்படுத்தக்கூடிய தன்மையெல்லாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க. மிக கவனத்துடன் இருந்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்கியத்தில் சனி இருந்தாலும் இப்போ குரு வந்து உங்கள் ராசிக்கு உட்காந்துட்டார். கடகராசியில் வந்து குரு உட்காந்துட்டார். ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்க போகிறார். ஆனால் அவர் உட்கார்ந்தாலும் அவரோட பார்வை உங்களுக்கு சுப பலனை கொடுக்குதுங்க. இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி சிக்கலில் போய் இருக்கிறதுனால நாலாம் இடமும் அவ்வளோ சிறப்பு இல்லாதனால மிக கவனமுடன் இருப்பதும் நல்லதுங்க. அடுத்தது சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி யாருன்னா சூரியன் பகவான் தான். தன்னோட முயற்சிங்கிற ஸ்தானத்தில் போய் நீசமாயிட்டாருங்க. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இவங்கெல்லாம் ஒரு அரசு அரசு சார்ந்தவும் அரசியல்வாதியாகவும் அரசு பணியில் வேலை செய்கிறவங்களாம் இருப்பாங்க, அதிகாரம் செய்யக்கூடியவங்களாம் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகாரம் பண்ணக்கூடிய நிலைப்பாடு இல்லைங்க. அதிகாரத்தின் மூலிமா உங்களுக்கு பிரச்சனை வந்துடுங்க. ஏன்னா உங்களோட தைரியம் வீரியஸ்தானத்தில் போய் சூரியன் போய் நீசம் பெறுகிறாரு. ஆனால் தைரிய வீரியஸ்தானாதிபதி போய் ஆட்சி இருக்கார். அப்போ நீசபங்கம் அடைகிறாரு. இருந்தாலும் பொது இடத்துல உங்களோட முயற்சி ஸ்தானத்தில மிக கவனமுடன் இருப்பது நல்லதுங்க. மிக கவனமுடன் செயல்படுவது நல்லதுங்க என்ற கருத்தை முன்வைக்கிறேன். அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அவங்களுக்கு வந்து ச அஷ்டம சனி நடந்தால் கூட அந்த அஷ்டம சனியிலேருந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஏன்னா குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடம், சிம்மராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பார்வை வந்து இருக்கிறதுனால அஷ்டம சனி கூட குறையுது. அப்போ பன்னெண்டாம் இடம் சயான சுகங்கிறது ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குதுங்க உங்களுக்கு. அடுத்த ராசியாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா கன்னியா ராசி. இந்த கன்னியா ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கன்னி ராசிக்கு கன்னி மாதம் என்று சொல்லக்கூடியது. ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியா ராசிக்கு துலா துலா ராசியில் போய் சூரிய பகவான் இருக்கார். இப்போ பன்னெண்டு கூடியவன் சயான சுக அதிபதியாக வரக்கூடியவர் அந்த சூரிய பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல போய் இந்த ரெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது, அதாவது குடும்பத்துக்கு விரைய செலவை அதிகரிக்குது. குடும்பம் மூலியமாக விரைய விரைய செலவை அதிகரிக்குது.
அப்போனால குடும்பத்தில் விரைய செலவு அதிகனால நம்ம குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு செலவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா ஆறாம் அதிபதி வரக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு ராசியை பார்க்குறாரு. அப்போ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க. அப்போ நீங்கள் கடன் வாங்குவதனால நமக்கு சிக்கலை அதிகம் ஏற்படுத்துதுங்க. அதனால் அது கொஞ்சம் பொருளாதார நிலை சிக்கலையும் கொடுக்குதுங்க. தொழில் ஸ்தானத்திலும் மிக கவனத்துடன் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியுமோ ஒரு லாபம் உண்டுன்னு சொ சொல்லுதுங்க இந்த மாதத்தில். எப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் போய் ஆதிசாரமாக வந்து பதினோராம் இடத்துல உச்சம் பெற்றிருக்காருங்க. உச்சம் பெற்றதுல ஒரு பொருளாதார நிலையில் ஏதாவது ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. அப்போ லாபத்தை கொடுத்தாலும் நம்ம அந்த கடன், அந்த லாபத்தை வந்து நம்ம கடன் அடைப்பது ஒரு சிறப்பை தரும். ஏன்னா கடன் இருக்கிறதுனால அந்த கடனை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு நல்ல நிலைப்பாட்டை கொடுக்கும்னு வச்சுங்களேன். அடுத்த ராசியாக வரக்கூடியது துலா ராசி. இந்த ஐப்பசி மாதம் இந்த துலா ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, துலா ராசிக்கு ராசி அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல போய் நீச்சம் பெற்று அடுத்தது பதினாறாம் தேதிக்கு மேலே ராசிக்கே வந்துடுறாரு. துலா ராசிக்கு சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகமும் வேற இங்கே இருக்குது. அவர் பாதகாதிபதி நீச்சம் பெறுவது துலா ராசிக்கு இருக்க ஐப்பசி மாதம் மிக நன்மையே நடக்குங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது, பொருளாதார நிலை நல்லா இருக்குது, தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குதுங்க. இதெல்லாம் நல்லா இருந்தால் வேறு என்னங்க வேணும் அப்படிங்கிற மாதிரி துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாக ஒரு யோகமான பலனை அனுபவிக்கலாம். அடுத்த ராசியை விருச்சக ராசி நேயர்கள் பார்த்தோம்னா, விருச்சக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் தாங்க அதிபதி. செவ்வாய் அதிபதியாக வந்தாலும் அவர் வீட்டுக்கு, அவர் சொந்த வீட்டுக்கே வர்றாருங்க. இந்த மாதம் ஃபுல்லாக சொந்த வீட்டில் தான் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அப்போ சொந்த வீட்டில் இருக்கும்போது இவருக்கு வந்து இவரோட பலம் கூடுதுங்க. விருச்சக ராசிகரோட பலம் கூடுது. என்னதான் இருந்தாலும் பாதகத்தில் போய் குரு பகவான் ஆதிசாரமாக வந்து உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த உச்சம் பெற்ற அந்த குரு இவருக்கு நன்மை அளிப்பார். ஏன்னா அந்த உச்சம் பெற்ற குரு இவரோட ராசியை பார்க்குறார். யாரு? குடும்பாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் செவ்வாய் குரு பகவான் அவர் இவர் ராசியை பார்ப்பது இவருக்கு பலத்தை கொடுக்குது, குடும்பம் மூலியமாக பலத்தை கொடுக்குது, தன் பிள்ளைங்களால ஒரு பலத்தை கிடைக்குது அப்படின்னு விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாதம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்த ராசியை தனுசு ராசி நேயர்கள். இந்த தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது இவ்வளோ நாள் குரு பகவான் வந்து உங்களுக்கு பாதகத்தில் இருந்தாருங்க. இப்போ வந்து அஷ்டமத்துக்கு போயிட்டு உச்சம் ஆயிட்டாருங்க. அப்போ எதிரியை தோற்கடிக்கக்கூடிய தன்மையும், சூழ்ச்சியை வெல்லக்கூடிய தன்மையும், சூழ்ச்சி மூலம் சூழ்ச்சியை முறியடிக்கக்கூடிய தன்மையெல்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உணர்ந்துருவீங்க. அது உங்களுக்கு நன்மை அளிக்கும். அஷ்டமாதிபதி பாக்கியத்துக்கு வேற போயிட்டார், அது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு லாபாதி லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகம் இருப்பது அது ஒரு சிறப்புங்க. அப்போ உங்களுக்கு என்னதான் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல ராகு இருந்து தைரிய வீரியத்தை கொடுத்தாலும், சுகஸ்தானத்தில் சனி இருந்து கெடுத்தாலும், இந்த கெடுதலை போக்கக்கூடியவராக குரு பகவானோட பார்வை உங்களுக்கு நன்மை அளிக்குது தனுசு ராசிக்காரங்களுக்கு. அடுத்த ராசியாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் மகர ராசி நேயர்கள். இந்த மகர ராசியை பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உழைப்பால முன்னுக்கு வரக்கூடியவர்கள், உழைப்பை நம்பியே வாழக்கூடியவர்கள், தொழிலில் மேன்மைக்கு வரக்கூடிய, தொழில் நேசிக்கக்கூடியவராக, தொழிலை தெய்வமாக பா பார்க்கக்கூடியவராக மகர ராசிக்காரங்க இருப்பாங்க எப்பொழுதுமே. இவங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அதிபதி பார்த்தீங்கன்னா ஆறு போய் மூணுல முயற்சிக்கிற முயற்சியை வெற்றிங்க. உங்களுக்கு முயற்சி எடுக்கிறதுக்கு வெற்றி. குருவோட பார்வைங்க பலத்தை கொடுக்குது, முயற்சிக்கு பலத்தை கொடுக்குது. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு தொழில் மேன்மையும் குருவோட பார்வையினால் ஒரு அனுகூலமும் உங்கள் மனைவி வகையில் நல்ல ஒரு அந்யோன்யமும் கொடுக்கக்கூடிய தன்மையும் பொருளாதார நிலையும் நல்லா இருக்குதுங்க மகர ராசிக்காரங்க இந்த ஐப்பசி மாதம். அடுத்தது கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ராகு. இப்போ உங்களுக்கு வந்து குடும்பச்சனி வேறு நடக்குது. கும்பராசிக்காரங்களுக்கு குடும்பச்சனியில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க. அதை குடும்பச்சனியாக இருந்தாலும் உங்களுக்கு இப்போ குரு பகவானோட ஒரு பார்வை இருக்குதுங்க. குரு பகவானோட பார்வை உங்களுக்கு நன்மை தான் அளிக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சனி மூலமாக ஒரு பொருளாதார நிலை இழப்பை சந்திச்சு வந்தாலும் அந்த பொருளாதார நிலை இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பெரிய இழப்பெல்லாம் வராதுங்க. செலவு அதிகம் இருக்காதுங்க. குரு பார்வை உங்களுக்கு நன்மையை அளிக்க என்ற கருத்தை முன்வைக்கிறேன். அடுத்த ராசியாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு. இப்போதாங்க நாலாம் இடத்துல பாதகஸ்தானத்திலிருந்து இப்போதான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அந்த குரு பகவான் போய் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்குறார். ஜென்மச்சனி உள்ள ராசியை பார்க்குறாரு. அப்போ மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே ஐப்பசி கார்த்திகை மாதம் இந்த ரெண்டு மாதமே உங்களுக்கு இந்த ஜென்மச்சனியோட வேகம் குறைஞ்சு அதோட அதோட செயல்பாடுகள் அறவே குறையக்கூடிய தன்மை இருக்குது. சூரியனுக்கு கண்ட பனி போல் உங்களோட பிரச்சனை விலகி நன்மை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே நன்மையும் நற்பலன்களை ஒரு வரவழைக்கக்கூடிய தன்மையும் அதை அனுபவிக்கக்கூடிய தன்மையும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஐந்தில் போய் உச்சம் பெற்று சுயசாரம் பெற்று உங்கள் ராசிக்கு லாபத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு, அடுத்து உங்கள் ராசிக்கு பாக்கியத்தை பார்க்குறாரு. பூர்வ புண்ணியம் பாக்கியம் அனைத்தும் வலுப்பெறுகிறது. அப்போ இது மூலம் யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர்களாக மீனராசி ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் நற்பலனை வழங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் நற்பலனை வழங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர்ந்து ஜோதிடர் சந்திரன். உங்கள் ராசி பலன் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிச்சயமாக அதுக்கு நேரம் இருக்கும்போது உங்களுக்கு உண்டான கருத்தை பதிவிடுகிறேன் இந்த சேனல் வழியாக. வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.